எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்ப திருக்குறள்ல முப்பத்தி ஏழாவது அதிகாரமா வர்ற அவாவறுத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல ஒரு குறளை பார்க்க போறோம். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்பது இல். வேண்டாமை அன்ன, அதாவது தீமையை விளைக்கி விளைவிக்கின்ற ஆசைகளை வேண்டாம் என்று சொல்வதை போன்ற விழுச்செல்வம் சிறந்த செல்வம் ஈண்டில்லை இங்கு இல்லை, ஆண்டும் இந்த இடத்துல வேற எங்கும் அப்படின்னு அர்த்தம். அக்தொப்பது இல், அதை ஒத்தது வேறு எதுவும் இல்லை. தீமையை தர்ற ஆசைகளை வேண்டாம் தள்ளி விடுறத போல சிறந்த செல்வம் இங்கே எதுவுமே கிடையாது, வேற எங்கேயுமே அதுக்கு ஈடான செல்வம் இல்லை அப்படின்னு valluvar சொல்றாரு. தேவைக்கு மேல ஆசைப்படுவது மனிதருடைய இயல்பு. நம்ம மனசு எதுலையுமே திருப்தி அடையாது. பசி வரும்போது தயிர் சாதம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைப்போம். ஆனா அது கிடைச்ச உடனே பிரியாணி இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைப்போம். அதுவும் கிடைச்சா அப்புறம் நம்ம மனசு புரோட்டாவை நினைக்கும். இப்படிதான் ஆசை வந்து கட்டுக்கடங்காம போகும். அந்த ஆசையை கட்டுப்படுத்துற மனோதிடம் நமக்கு இருக்கணும். அது இல்லைன்னா தீமை தான் வரும். அப்படிப்பட்ட மனசு மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அதுதான் உலகத்திலேயே சிறந்த செல்வம் அப்படிங்கிறதான் வள்ளுவருடைய வாக்கு. இதை வந்து நம்ம கிங் மைதாஸ் கதையிலிருந்து கூட தெரிஞ்சுக்கிடலாம். மைதாஸை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மைதாஸ் வந்து ஒரு பேராசை பிடிச்ச ராஜா. அவனுக்கு எல்லாம் இருந்துச்சு, ஆனாலும் அவனுக்கு ஆசை விடலை. இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டே இருந்தான். அப்போ ஒரு நாள் அவன் கனவுல ஒரு தேவதை வந்து, நாளைக்கு காலையில நீ எந்திரிச்ச உடனே எதை தொட்டாலும் தங்கமா மாறும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுச்சு. ராஜா காலையில எந்திரிச்சு பார்த்தான். அவனுக்கு கனவோட ஞாபகம் வந்தது. கட்டில தொட்டு பார்த்தான், அது தங்கமா மாறிடுச்சு. ஒரே சந்தோஷம். எல்லா பொருட்களையும் அந்த அறையில இருந்த எல்லா பொருட்களையும் ஒன்னொன்னா போய் தொட்டு தொட்டு பார்த்தான், எல்லாமே தங்கமா மாறிச்சு. அவனுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல அவனுக்கு பசி வந்தது. அப்ப அவன் சேவகர்களை உணவு கொண்டு வர சொன்னான். அந்த அவன் உட்கார்ந்து சாப்பிடுற மேஜையை தொட்டவுடனே அதுவும் தங்கமா இருந்தது. சந்தோஷத்துல அவன் சாப்பிட வந்து வட்டில கையை வச்சா அது தங்கமாயிருச்சு. அவனுடைய உணவும் தங்கமா இருந்துச்சு. அவனுக்கு கொஞ்சம் பயம் வந்தது. அதுக்கடுத்து அவன் பருகிறதுக்காக நீர் எடுத்து வச்சாங்க. அதை தொட்டவுடனே அதுவும் தங்கமாயிருச்சு. அவனுக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவுமே பயம் வந்துருச்சு. அப்போ வந்து மகா தோட்டத்துல விளையாடுற சத்தம் கேட்டுச்சு. அப்போ போய் மகளை போய் பார்க்க போனான். அவனுடைய மகா வந்து அந்த சின்னஞ்சிறுமி வந்து தோட்டத்துல உள்ள பட்டாம்பூச்சி மலர் அதெல்லாம் பார்த்து ரசிச்சு விளையாண்டுகிட்டு இருந்தா. அவன் சந்தோஷத்தை போய் ஒன்னொன்னா போய் தொட்டான், எல்லாமே தங்கமா மாறுச்சு. அவன் மகளால அதை ரசிக்க முடியல. அவ வந்து வருத்தத்தோட அவங்க அப்பா கிட்ட ஓடி வந்தா. உடனே அவன் மகளை தொட்டான். மகளும் அப்படியே தங்கச்சிலையா மாறிட்டா. அவ்வளவுதான், அவனால ஒண்ணுமே தாங்கவே முடியல.
அப்பதான் அவனுக்கு உண்மை புரிஞ்சிச்சு. உடனே அவன் வந்து, ஐயோ எனக்கு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், எனக்கு என் மகா வேணும், சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப சோகமா ஆஹ் சொல்ல ஆரம்பிச்சான். அப்ப அந்த தேவதை வந்து உண்மையிலே இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு வேண்டாம் அப்படின்னு ஒரு ஜக்கில் தண்ணியை கொடுத்துச்சு. இதெல்லாம் நீ வந்து இந்த பொருள்கள் மேல தெளிச்சின்னா அதெல்லாம் பழைய உருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு அந்த தேவதை வந்து சொன்ன உடனே அவன் அதை வாங்கி வேக வேகமா மகா மேலையும் அங்க இருந்த எல்லா பொருட்கள் மேலையும் அந்த தண்ணியை தெளிச்சான். எல்லாமே பழைய நிலையை அடைஞ்சிருச்சு. இதுல இருந்து அவனுக்கு புரிஞ்சு போச்சு, நமக்கு ஆசை பே பேராசையா மாறிடுச்சு அப்படின்னு. அதனாலதான் valluvar உம் தீமையை தர்ற ஆசை வந்து நமக்கு கூடவே கூடாது, அது இல்லாததே நமக்கு ஒரு பெரிய செல்வம் அப்படின்னு சொல்றாரு. சரி, அடுத்த வாரம் பார்ப்போம்.